வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாங்கள் என்றும் தூய்மையை டேஸ் சரியான சொல்லை தேர்வு செய்க. தூய்மையை கடைப்பிடிப்போம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. இதில் பார்த்தீங்கன்னா கடை இப்பு வரணும். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா கடை கிட்ட இப்பு வராமல் இருக்கும் ஆப்ஷன் ஏல. அடுத்து சியில் பார்த்தீங்கன்னா கடையை பிடிப்போம், கடையை பிடிப்போம் டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி, கடைப்பிடிப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தகுந்த சொல்லை தேர்ந்தெழுதுக. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இன்சொல். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல் எது? வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் டேஸ் நின்றனர். இங்கே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது கரெக்டாக பொருந்துதோ அதை எடுத்து எழுதணும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சீருடையுடன் நின்றனர் அப்படின்னு வரணும். உயர்நிலை நின்றனர், எழுதுகோள் நின்றனர், புத்தகம் நின்றனர், இதெல்லாம் வராது. நமக்கு படித்து பார்க்குறப்பவே ஆன்சர் வந்து தெரிஞ்சிரும். ஸோ இதுக்கு வந்து வழிபாட்டு கூடத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழைப்பு மணி டேஸ் கயல்விழி கதவை திறந்தார். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டை தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கி பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கி பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? சந்து இலக்கியம். தூது இலக்கியம் வேறு எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? சந்து இலக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் பொறை. பொறை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் பொறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. ஆராயும் அறிவுடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார், பயன் தராத சொற்களை பேச மாட்டார். ஆராயும் அறிவுடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார், பயன் தராத சொற்களை பேச மாட்டார். திருக்குறளிலிருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தகுந்த சொல்லை தேர்ந்தெழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நுகர்வோர். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஸ் அடுக்குகள். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. முன்னீர் வழக்கம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் டேஸ் ஆவார். உ.வே. சாமிநாதர். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் டேஸ் ஆவார். உ.வே. சாமிநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஸ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மண்துகள். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருள்களில் ஒன்று டேஸ் ஆகும். மண்துகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல் எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மிகுந்த. நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கே இன்பம் அப்படிங்கிற சொல் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இயற்கை போற்றுதல் இன்பம் மரபு அப்படி வராது. பட்டுப்போன மரத்தை காண இன்பம் தரும், இதுவும் வராது. கதிர் முற்றியதும் இன்பம் தரும். இந்த ஆப்ஷன் சியும் டியும் வேணால் நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணலாம், இது வருமோ அப்படின்னு தோணும். ஆனால் இதுக்கு கரெக்டான இது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம். டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஸ் ஆகும். பொதிகை மலை. இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஸ் ஆகும். பொதிகை மலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம் புதையல். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம் புதையல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. பூ டேஸ் வீசும் மனம் வீசும். பூ டேஸ் வீசும் மனம் வீசும். இந்த ரெண்டு சுழினா மனம் வந்து உள்ளம். வாசனைக்கு 3 சுழினா வரணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இந்த டாப்பிக்கிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. காஞ்சி என்றால் டேஸ் என்பது பொருள் நிலையாமை. காஞ்சி என்றால் டேஸ் என்பது பொருள் நிலையாமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், சரியான சொல்லை கண்டறிக. மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெத்தை விரிக்கப்பட்ட வீடு, படுக்கையறை உள்ள வீடு, மேட்டு பகுதியில் உள்ள வீடு. ஆப்ஷன் டி மாடி வீடு. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மாடி வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம் ஊக்கம். இது வந்து திருக்குறளிலிருந்து கேட்டிருக்காங்க, ஊக்கமுடைமையிலிருந்து. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், அதாவது நிலையான செல்வம் அப்படிங்கிறது என்னன்னா ஒருத்தங்க கிட்ட இருக்கிற ஊக்கம்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அழுக்காறு. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அழுக்காறு பொறாமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மா ஓடியது இத்தொடரில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருளை தருக. இதில் பார்த்தீங்கன்னா மா அப்படின்னா விலங்கு, வண்டு, இந்த ரெண்டுமே வரும். மரம், மரமும் வரும். ஆனால் இங்கே இருக்கிற சென்டென்ஸை பொறுத்து நம்ம இங்கே இதுக்கான ஆன்சர் கரெக்டாக சொல்லணும். இப்போ வண்டு ஓடியதுன்னு வராது, ஏன்னா வண்டு பறக்கும். ஸோ இந்த இடத்துல குதிரை ஓடியது அப்படின்னு தான் வரும். இதை பொறுத்து இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி குதிரை. மா ஓடியது இத்தொடரில் மா என்ற சொல் உணர்த்தும் பொருளை தருக, குதிரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்தெழுதுக. நுணங்கிய கேள்வியர். நுணங்கிய கேள்வியர் அப்படின்னா நுட்பமான கேள்வி அறிவு உடையவர். நுணங்கிய கேள்வியர் நுட்பமான கேள்வியறிவு உடையவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. பேணாமை. பேணாமை அப்படின்னா பாதுகாக்காமை. பேணாமை பாதுகாக்காமை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. செவிச்செல்வம். செவிச்செல்வம் அப்படின்னா கேட்பதால் பெறும் அறிவு. செவிச்செல்வம் கேட்பதால் பெறும் அறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தெரிவு செய்க. பசுமண் களம். பசுமண் களம் அப்படின்னா சுடாத மண்கலம். பசுமண் களம் சுடாத மண்கலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியானவற்றை பொருத்துக. கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி. கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை அறிக. அவிர்தல். அவிர்தல் அப்படின்னா ஒளிர்தல், அதாவது வெளிச்சம் கொடுக்கறது, இந்த மாதிரி பொருளில் வரும். அவிர்தல் அப்படின்னா ஒளிர்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அடியகரம் ஐயாதல் பைங்கூழ், முன்னின்ற மெய்திரிதல் செங்கதிர், ஆதிநீடல் காரிருள், இனமிகழ் பெருங்கொடை. அடியகரம் ஐயாதல் பைங்கூழ், முன்னின்ற மெய்திரிதல் செங்கதிர், ஆதிநீடல் காரிருள், இனமிகழ் பெருங்கொடை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர், முக்கனி மாபலா வாழை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், முக்காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம். மூவேந்தர் சேர சோழர் பாண்டியர், முக்கனி மா பலா வாழை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், முக்காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருத்தம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சேக்கை அப்படின்னா படுக்கை. சேக்கை படுக்கை. யாக்கைனா உடல் தான் வரும், ஆனால் இங்கே காக்கைன்னு கொடுத்துருக்காங்க. பிணித்து அப்படின்னா கட்டப்பட்ட இணைக்கப்பட்ட அந்த மாதிரி பொருளில் வரும், இங்கே பிணின்னு கொடுத்துருக்காங்க. வாய்ந்த அப்படின்னா வாய்ச்சொல்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஸோ இதுக்கு கரெக்டாக ஆன்சர் சேக்கை படுக்கை. நம்ம வந்து சொற்பொருள் வந்து நல்லா படிச்சுக்கணும். சொற்பொருள்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வெவ்வேறு டாப்பிக்கில் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். டேஸ் விலங்கிடம் பழகாதே. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொடிய விலங்கிடம் பழகாதே. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. இந்த கொஸ்டினுக்கான answer 3 1 4 2 option D. Next question, பொறுத்துக. குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் ஆப்ஷன் பி பனி அப்படிங்கிறது குளிர், இதுதான் கரெக்டானதாக இருக்குது. ஆப்ஷன் பி பனி குளிர். இதில் பார்த்தீங்கன்னா அறம் அப்படின்னா வீரம்னு கொடுத்துருக்காங்க. அறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயுதம், அதை குறிக்கும். கரம் அப்படின்னா கை, ஆனால் இங்கே கால்னு கொடுத்துருக்காங்க. தாள் அப்படின்னா முடின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பொருந்தாது. இதுக்கான ஆன்சர் பனி குளிர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. எருது. எருது அப்படின்னா பசு. களிறு அப்படின்னா பிடி. பிடி அப்படின்னா பெண் யானைன்னு வரும். களிறு பிடி. கலை அப்படின்னா பிணை. கடுவன் அப்படின்னா மந்தி. கடுவன் அப்படின்னா மந்தி. பொதுவாக மந்தி அப்படின்னா குரங்கு குறிக்கும். இதில் கடுவன் அப்படின்னா மந்தி, ஆண் குரங்கு. எருது அப்படின்னா பசு. களிறு பிடி, கலை பிணை, கடுவன் மந்தி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிச்சுவடி. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆமா எனும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி காட்டுப்பசு. ஆமா எனும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க காட்டுப்பசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வாரணம். வாரணம் அப்படின்னா யானை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வாரணம் யானை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆழி கடல். ஆழி கடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தும் இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா இழைத்து அப்படிங்கிறது செய்து, பார்னா உலகம்னு வரணும், இங்கே பூஞ்சோலைன்னு கொடுத்துட்டாங்க. நந்தவனம்னா தான் பூஞ்சோலை. பனி அப்படின்னா அதாவது வேலை செய்தல் அந்த பணி வரணும். ஆனால் இங்கே உலகம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வராது. இதில் வந்து இழைத்து செய்து இதுதான் கரெக்டாக இருக்குது. நம்ம புக்குக்கு பின்னாடி இருக்கிற சொற்பொருள் வந்து எந்த அளவுக்கு படிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் சொற்பொருள் வந்து வருது. ஸோ சொற்பொருள் வந்து நல்லா படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய். 5 என்பதன் தமிழ் எண். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ரூ. என்பதன் தமிழ் எண் ரூ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சூம்பல். கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் சுருங்கிய காய் எது? சூம்பல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். காலை ஒளியினில் மலரிதழ் டேஸ், சோலை பூவினில் வண்டினம் டேஸ். ஃபஸ்ட்டுக்கு வந்து அவிழும், ரெண்டுக்கு கவிழும். காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணையை கண்டறிக. வங்குல் அப்படின்னா காற்று, எல் அப்படின்னா பகல்னு வரணும், கப்பல்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. வங்கம் அப்படின்னா வங்கம் அப்படின்னா தான் கப்பல் வரும். ஸோ இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வங்குல் அப்படிங்கிறது தான் காற்று, இதுதான் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், சரியான பொருளை அறிக. தகலி அப்படின்னா அகல் விளக்கு, தகலி அகல் விளக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை அறிக. காருகர் நெய்பவர், காருகர் நெய்பவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், துளாய் என்பது இளம் பாக்கு, துளாய் என்பது இளம் பாக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி, நேமி அப்படின்னா சக்கரம், கோடு அப்படின்னா மலை. நேமி சக்கரம், கோடு மலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல். குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை அறிக. வாய்மை எனப்படுவது தீமை தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவது தீமை தராத சொற்களை பேசுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதர்க்கு அவை தரும் மரவீடு. விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு, வெட்டாதீர்கள் மனிதர்க்கு அவை தரும் மரவீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. முழவு. முழவு அப்படின்னா இசைக்கருவி. முழவு இசைக்கருவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறை அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூத்தராற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வேருக்கு நீர். எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வேருக்கு நீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடு. நுகர்வோர் நுகர்வோர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நுகர்வோர் நுகர்வோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆறப்போடுதல் தொடர்கூறும் பொருள் தெளிக. இதுக்கான ஆன்சர் தாமதித்தல். ஆறப்போடுதல் தொடர்கூறும் பொருள் தெளிக தாமதித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. கரை அழுக்கு. கரை அலை அழுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக சரியான விடை தருக. இதில் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு கொடுத்துட்டு பாக்கு பத்து உப்புன்னு கொடுத்துருக்காங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஆடு காடு காது, இந்த மாதிரி ரெண்டு எழுத்து தான் வரணும். அதில் ஃபஸ்ட் எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கணும். அதுதான் நெடில் தொடர் குற்றியலுகரமாக இருக்கும். வன்தொடர் குற்றியலுகரம் வல்லின எழுத்துக்கள் வரணும். இங்கே பாக்கு பத்து உப்பு, அதாவது இந்த குசுடு துப்புரு எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து வல்லின எழுத்தாக இருக்கணும். அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ இதுக்கானது இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. உயிர் தொடர் குற்றியலுகரம் அழகு அரசு மரபு, இதுதான் கரெக்டாக பொருந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செம்மல் என்பதன் பொருள் தருக. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நுகர்வோர் நுகர்வோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக. கோடு அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். இதில் தான் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. ஸோ மலைன்னு இதில் தான் வந்திருக்கு, இதுதான் பொருந்திருக்கு. நேமி அப்படின்னா சக்கரம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேகம் மலை உச்சியை சூழ்ந்திருந்தது அதுதான் கொடுத்துருக்காங்க, சக்கரம்னே வரல. விருச்சி அப்படின்னா நற்சொல் கேட்டல்னு அர்த்தம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவன் கோபத்தில் தீய சொற்களை பேசினான்னு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு செலவு. மாலை வேளையில் மாடுகள் வீட்டை நோக்கி வந்தன. இதில் செலவு அப்படின்னே வரல. ஸோ இதில் கரெக்டான இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான். கோடு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்கின்றன. இதில் பாருங்கள், நமக்கு வந்து சொற்பொருளும் தெரிஞ்சிருக்கணும். இதில் வந்து இந்த அதுக்கான சொற்பொருள் வந்து எந்த சென்டென்ஸில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அதனால் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒன்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு தெரியும். நம்ம எடுத்ததே போய் இந்த கொஸ்டினை அங்கே போய் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு நமக்கு நேமி இது கூட வரலாம். இதுக்கு வந்து நமக்கு நேமி அப்படின்னா சக்கரம் அப்படிங்கிற பொருள் தெரியலனா நமக்கு இதுக்கு ஆன்சர் பண்ணுறப்ப தப்பாக தான் பண்ணுவோம், எது வரும்னு தெரியாமல் இருக்கும். ஸோ சொற்பொருளும் நல்லா படிச்சுக்குங்க. ஒன்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது திசை. குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது திசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்குரியது? பாரசீகம். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்குரியது? பாரசீகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று சடகோபர் அந்தாதி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா குமரகுருபரோட நூல்கள் கொடுத்துருக்காங்க. இதில் கம்பரோட நூல் சடகோபர் அந்தாதி. நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா இதெல்லாம் குமரகுருபரர் அவரோட நூல்கள். கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று சடகோபர் அந்தாதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குண்டம் எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. குண்டம் எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மூன்றினம் துறை தாளிசை விருத்தம். மூன்றினம் துறை தாளிசை விருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான தொடரை எழுதுக. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது சோவியத் நாட்டு விருது. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது சோவியத் நாட்டு விருது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவதும்பி என்றழைக்கப்படும் இசைக்கருவியின் வேறு பெயர் உருமி. தேவதும்பி என்றழைக்கப்படும் இசைக்கருவியின் வேறு பெயர் உருமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை அறிக. கோட்டி, கோட்டி அப்படின்னா மன்றம். கோட்டி மன்றம். சரியான பொருளை அறிக. அலர் மலர்தல். அலர் மலர்தல். சரியான இணையை காண்க. செந்தி பண்புத்தொகை. செந்தி பண்புத்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கீராந்தையார். ஓங்கு பரிபாடல் நூலின் ஆசிரியரை கண்டறிக, கீராந்தையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சதாவதனி என்பதன் பொருள் 100 செயல்கள். சதாவதனி என்பதன் பொருள் 100 செயல்கள். பொருந்திய இணைகளை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா படும் இன்னிசை அளபடைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. தலியி சொல்லிசை அளபடை, தரும் செய்யுளிசை அளபடை, இது ரெண்டும் தான் சரி. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடிச் செல்வது ஆணிரைகளை மீட்டல். மக்கள் கரந்தை பூவை சூடிச் செல்வது ஆணிரைகளை மீட்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான நூலினை தெரிவு செய். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கொன்றைவேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? கொன்றைவேந்தன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அனையர் கயவர் அவரும்தாம் மேவன செய்தொழுகலான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கயவர். தேவர் அனையர் டேஸ் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கயவர். ஆசிரியப்பாவின் ஓசை எது? அகவலோசை. ஆசிரியப்பாவின் ஓசை எது? அகவலோசை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கூல் ஆட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காற்று. வங்கூல் அப்படின்னா காற்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. சரியான இணையை தேர்ந்தெடு. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யாருன்னா மன்னன். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய். திங்கள் நிலவு. பொருத்தமான பொருளை தெரிவு செய். திங்கள் அப்படின்னா நிலவு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நிறுத்துதல். நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் எது? நிறுத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. உயிர் கூட்டல் உயிர், மலை கூட்டல் அருவி. இதில் பார்த்தீங்கன்னா இல் கூட்டல் ஐ லை வரும். ஸோ I தான் லாஸ்ட்டாக வந்திருக்கு, அதனால் இதுவும் உயிர். இங்கே அருவியில் ஃபஸ்ட் எழுத்து ஆவா இருக்குது. ஸோ உயிர் கூட்டல் உயிர் தான் வந்திருக்கு. இங்கே மெய் கூட்டல் மெய்ன்னு கொடுத்துருக்காங்க. தமிழில் இல் அப்படிங்கிறது மெய், ஆனால் ஆ வந்து உயிர். ஸோ இது வராது. உயிர் கூட்டல் உயிர்னு கொடுத்துருக்காங்க. தென்னையில் ஐ வந்திருக்கு, உயிர் தான். ஆனால் மரத்தில் ஃபஸ்ட்டு இம் தான் வருது. ஸோ உயிர் கூட்டல் உயிர் வராது. அதே மாதிரியே மெய் கூட்டல் உயிர், மெய் தேனில் இன் மெய் தான், ஆனால் உயிர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இம்மில் ஃபஸ்ட்டு வர்றது, மாலை ஃபஸ்ட்டு வர்றது இம். ஸோ இது வந்து மெய் தான் வந்திருக்கணும். ஸோ இதுவும் வராது. இதில் கரெக்டாக இருக்கிறது என்னென்னா உயிர் கூட்டல் உயிர், மலை கூட்டல் அருவி, இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. பா பாக்கள், ஈ ஈக்கள், கா காக்கள், மடு மடுக்கள். இதில் கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி அ ஆ, பா பாக்கள், ஈ ஈக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கே, அதாவது எங்கு. யாண்டு என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா எங்கே, எங்கு, இதுதான் வரும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நல்கினால் கொடுத்தால். நல்கினால். இந்த வீடியோவில் கோடிட்ட இடங்களை பொருத்துதலும் நம்ம பொருத்தமான பொருளை தெரிவு செய்க இந்த டாப்பிக்லேருந்தும் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.